Welcome students, Infinity Easy Learn. இன்னைக்கு பத்தாம் வகுப்பு இயற்கணிதத்தில் கடைசி பகுதியான அணிகள் அப்படிங்கிற பகுதியில் இன்னைக்கு அணிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு புது சாப்டர் பகுதி அப்படிங்கிறதுனால அதனுடைய அறிமுகம், அணிகள்னா என்ன அப்படிங்கிற அறிமுகத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அணிகள்னா என்ன அப்படிங்கிற வரையறை பார்ப்போம். செவ்வக அடுக்கு அமைப்பை அணி என கூறுகிறோம். கிடைமட்டத்தில் உள்ள அடுக்கு நிரை என்றும் செங்குத்து மட்டத்தில் உள்ள அடுக்கு நிரல் என்றும் அழைக்கப்படும். அதாவது நம்பர்ஸை வரிசையாக எழுதுறதுக்கு பதிலாக ஒரு பேக்கேஜ் மாதிரி அடுக்கி எழுதுறது தான் நம்ம அணிகள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எப்படி எழுதலாம் அப்படின்னா, இப்போ அடுக்கு அமைப்பு எப்படிப்பட்ட அடுக்கு அமைப்புன்னு சொல்கிறாங்க? செவ்வக அடுக்கு அமைப்பு. கிடைமட்டத்திலையும் எழுதலாம், செங்குத்து மட்டத்திலையும் எழுதலாம். இப்போ ஒரு கிளாஸ்ல ஸ்டூடெண்ட்ஸ் உட்கார்ந்துருக்காங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் பெஞ்ச், இங்கே ஒரு ஸ்டூடெண்ட் உட்காந்துருப்பாங்க, இங்கே ஒரு ஸ்டூடெண்ட், இங்கே ஒரு ஸ்டூடெண்ட் உட்காந்துருப்பாங்க. அடுத்தது செகண்ட் பெஞ்ச், இங்கே ஒருத்தங்க, இங்கே ஒருத்தங்க, இப்போ இப்படி உட்காந்துருக்காங்க இல்லையா? இது ஒரு ஃபர்ஸ்ட் பெஞ்ச், செகண்ட் பெஞ்ச் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஃபர்ஸ்ட் பெஞ்சை நம்ம இதை அவ்வளோத்தையும் நம்ம ஒரு கிளாஸ் ரூம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதை ஒரு அணி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வடிவத்தில் இதில் ஸ்டூடெண்ட்ஸ் உட்காந்துருக்கிறதுக்கு பதிலாக நம்பர்ஸை வச்சோம் அப்படின்னா இதில் வந்து நமக்கு அணிகள் இந்த வடிவத்தில் நம்பர்ஸ் எழுதும்போது அதை தான் நம்ம அணி அப்படின்னு கூப்பிட்றோம். இந்த அணியில் வந்து இந்த கிடைமட்டத்தில் இப்போ அது ஒரு பெஞ்ச் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, இந்த பெஞ்ச் ஃபர்ஸ்ட் பெஞ்ச் இதை வந்து நிறை அப்படின்னு சொல்கிறோம். ஒவ்வொரு ரோ ரோவாக பிள்ளைங்க உட்காந்துருக்காங்க இல்லையா? எக்ஸாம் அப்போல்லாம் நம்ம இடம் மாறாமல் நேராக உட்காந்துருப்போம். இப்போ அந்த ஃபஸ்ட்டு ரோ, செகண்ட் ரோ, இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா? அந்த ஃபஸ்ட்டு வரிசை இந்த இதை தான் செங்குத்து மட்டத்தில் உள்ளது. இந்த செங்குத்து மட்டத்தில் உள்ளது தான் நம்ம என்னன்னு கூப்பிட்றாங்க அப்படின்னா நிரல் அப்படின்னு கூப்பிட்றாங்க. இப்போ கிடைமட்டத்தில் வரிசைகள் இருக்கு, செங்குத்து மட்டத்திலையும் வரிசைகள் இருக்கு. இது பார்க்கறதுக்கு ஒரு செவ்வக வடிவத்தில் இருக்கிறதுனால செவ்வக அமைப்புல இருக்கிறத இந்த மாதிரி நம்பர்ஸ் அடுக்கி எழுதுறது தான் அணிகள் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்பர்ஸ்ல நம்ம எப்படி எழுதுறதுன்னு பார்ப்போம். இப்போ ரேண்டமா ஏதாவது நம்பர் ஒன்னுல இருந்து ஆறு வரைக்கும் உள்ள நம்பர்ஸை எழுதி பார்ப்போம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. இப்போ இந்த ஆறு நம்பரையும் நான் ரெண்டு கிடைமட்ட வரிசையாகவும் மூணு செங்குத்து வரிசையாகவும் எழுதியிருக்கேன். இப்படி எழுதியிருக்கிறது தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், இதை ஒரு அணி அப்படின்னு சொல்கிறோம். அணிகளுக்கு நம்ம அதை குறிக்கிறதுக்காக அதை சுற்றி பெரிய ப்ராக்கெட் போட்டுருவோம். இந்த மாதிரி ப்ராக்கெட் போட்டோன்னா தான் அதை அணி அப்படின்னு சொல்ல முடியும். சும்மா எழுதியிருக்கும் போது அணின்னு சொல்ல முடியாது. இப்போ இது ஒரு அணி. இப்போ இதே ஆறு எண்களை நான் வந்து செவ்வக வடிவத்தில் எழுதியிருக்கேன். வேற என்ன வடிவத்துலலாம் எழுதலாம்? இப்படியே எழுதலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஆறு. இப்படியும் என்ன செய்யலாம்னா எழுதலாம். அதே ஆறு எண்களை வேற வடிவத்தில் எழுதியிருக்கேன். இதுவும் ஒரு அணி தான், இதுவும் ஒரு அணி தான். இதுல எத்தனை நிறைகள் இருக்கு? ரெண்டு நிறைகள் இருக்கு. எத்தனை நிரல்கள்? ஒன்று, ரெண்டு, மூணு செங்குத்து இருக்கனால மூணு நிரல்கள் இருக்கு. இங்க எத்தனை நிறைகள் இருக்கு? ஒன்று, ரெண்டு, மூன்று நிறைகள் இருக்கு. எத்தனை நிரல் இருக்கு? செங்குத்தா ரெண்டு வரிசை இருக்கு இல்லையா? செங்குத்தா ரெண்டு வரிசை இருக்கு. அப்ப ரெண்டு நிரல்கள் இருக்கு. இதான் நம்ம வந்து என்னன்னு சொல்றோம் அப்படின்னா அணிகள் அப்படின்னு சொல்றோம். இப்போ இதுல நிறைய சைஸ்ல நம்ம வந்து அணிகள் எழுதலாம். ஒரே ஒரு உறுப்பை வச்சு ஒரு அணி எழுதலாம், ஜீரோ அல்லது ஐந்து அப்படின்னு ஒரு எண் இருக்கு. இந்த ஐந்துங்கிற எண்ணை வச்சு நான் எழுத முடியுமான்னா இதையும் நான் ஒரு அணின்னு எழுதலாம். இப்போ ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு அப்படின்னு ரெண்டு நிரல் ரெண்டு நிறையா எழுதலாம். ஒன்று, ரெண்டு அப்படின்னு ஒரே வரிசை, ஒரே ஒரு நிறை தான் இருக்கு, ரெண்டு நிரல் இருக்கு, இப்படி எழுதலாம். ஒன்று, ரெண்டு, இதுவும் ஒரு அணி தான். இப்போ ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது அப்படின்னு போட்டு இதையும் நான் என்ன செய்யலாம், ஒரு அணியாக எழுதலாம். இந்த மாதிரி பல சைஸில் அணிகள் வந்து எழுதலாம். நிறை ஒன்றுலேருந்து எத்தனை வேணாவும் இருக்கலாம், நிரல்கள் ஒன்றுலேருந்து எத்தனை வேணாவும் இருக்கலாம். அப்படிப்பட்ட அணிகளை தான் இப்போ இதுலலாம் ஒரு நிரல் ஒரு நிறை. இந்த ஐந்து அப்படின்னு நான் ஒன்றே ஒன்று எழுதியிருக்கேன் இல்லையா, இதில் எத்தனை நிரல் இருக்கு? ஒரே ஒரு நிரல் ஒரே ஒரு நிறை. இதில் ரெண்டு நிரல் ரெண்டு நிறை, இதில் ஒரு நிறை ரெண்டு நிரல், இதில் ரெண்டு நிறை ஒரு நிரல், இதில் மூணு நிரல் நிறைகள் இருக்கு. அதே மாதிரி மூணு நிரல்கள் இருக்கு. இந்த மாதிரி பல வடிவங்கள்ல நம்ம அணிகளை எழுதலாம். அடுத்தது இதனுடைய மற்ற விஷயங்களையும் நம்ம பார்ப்போம். ரெண்டாவது என்னன்னா ஒரு அணியின் வரிசை. இந்த அணி வந்து என்ன சைஸ்ல இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லும்போது அது ரொம்ப நமக்கு ரொம்ப முக்கியம். அணியோட சைஸ் வந்து நமக்கு என்னன்னு சொல்ல வராங்க அப்படின்னா, ஏ என்ற ஓர் அணியில் எம் நிறைகளும் என் நிரல்களும் இருப்பின் அணி ஏயின் வரிசை நிறைகளின் எண்ணிக்கை கிராஸ் நிரல்களின் எண்ணிக்கை ஆகும். இதனை எம் இன்டு என் அல்லது எம் கிராஸ் என் என எழுதலாம். இங்க எம் இன்டு என் என்பது எம் என் ஆகியவற்றின் பெருக்கல் பலன் அல்ல, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். எம் இன்டு என் அப்படிங்கிறது எம் இன்டு என்னங்கிறது பெருக்கல் கிடையாது. இப்போ நம்ம இதுல எக்ஸாம்பிள் எழுதி பார்ப்போம். ஏன்னு ஒரு அணி இருக்கு. அணிகளுக்கு ஏபிசிடின்னு கேபிட்டல் லெட்டர்ல தான் பெயர் வைப்பாங்க. ஏன்னு ஒரு அணி இருக்கு. இந்த அணி எப்படி இருக்கு அப்படின்னா ரெண்டு மூணு அஞ்சு ஒன்று ஆறு ஏழு, இது ஒரு அணி இருக்கு. இப்போ இந்த அணியில எத்தனை நிரல்கள் எத்தனை நிரல்கள் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். எத்தனை நிரல்கள், நிறைகளை வந்து எம்னு கூப்பிடுறாங்க, நிரல்களை வந்து என்னன்னு கூப்பிடுறாங்க. அப்ப எத்தனை நிறைகள் இருக்கு, கிடைமட்டத்துல எத்தனை கோடுகள் இருக்குன்னு பா, எத்தனை வரிசைகள் இருக்குன்னு பா. கிடைமட்டத்துல ஒன்று ரெண்டு அப்படின்னு ரெண்டு வரிசைகள் இருக்கு. அப்போ எம் ஈக்குவல் டு ரெண்டு. அடுத்தது செங்குத்து மட்டத்துல எத்தனை இருக்கு அப்படின்னு பார்க்கணும். ஒன்று ரெண்டு மூணு, மூணு வரிசைகள் இருக்கு. அப்ப என் ஈக்குவல் டு மூணு. எம் இரண்டு நிறைகளும் மூன்று நிறை நிரல்களும் இந்த அணியில இருக்கு. இப்போ இதைத்தான் இந்த அணியினுடைய வரிசை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஏயின் வரிசை என்ன அப்படின்னா, ஏயின் வரிசை என்ன அப்படின்னா ஏயின் வரிசை ஈக்குவல் டு ரெண்டு கிடைமட்டம் மூணு செங்குத்து. எப்பவுமே கிடைமட்டம் தான் முதல்ல எழுதணும், செங்குத்து வரிசைகளை ரெண்டாவது எழுதணும். அப்போ ரெண்டு இன்ட்டு மூணுங்கிறது தான் இந்த அணியினுடைய அணி ஏயினுடைய வரிசை. இப்போ அணியை பார்த்து வரிசையை சொல்ல தெரியணும். அதே மாதிரி வரிசை சொன்னா அந்த சைஸ்ல நமக்கு அணி எழுத தெரியணும். இப்போ வந்து ஒரு வரிசை சொல்றாங்க, பின்னு ஒரு அணி இருக்கு, அதனுடைய வரிசை வந்து சப்போஸ் மூணு இன்ட்டு ரெண்டு அப்படிங்கிற வரிசை. இப்போ அந்த மாதிரி ஒரு அணி எழுதுங்க அப்படின்னு நம்ம சொன்னாங்கன்னா பியை நமக்கு எழுத தெரியணும். பி எப்படி இருக்கு, மூணு கிடைமட்ட வரிசைகள் இருக்கணும். பி எப்படி இருக்கணும், மூணு கிடைமட்ட வரிசைகள் இருக்கணும், மூணு கிடைமட்ட வரிசைகள் இருக்கணும், ரெண்டு செங்குத்து வரிசைகள் இருக்கணும். அப்போ இந்த இடத்துல எல்லாம் நமக்கு என்ன வரும், நம்பர் வரும். இப்படிதான் நம்ம எழுத போறோம் நம்பர். மூணு கிடைமட்ட வரிசை எழுதணும், ரெண்டு செங்குத்து வரிசை எழுதணும். ரெண்டு செங்குத்து வரிசைங்கும் போது சப்போஸ் நம்ம ஒன்று ரெண்டுன்னு எழுத ஆரம்பிப்போமா, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எம் வந்து கிடைமட்டமாக மூணு வரிசை இருக்குது, செங்குத்தா ரெண்டு வரிசை இருக்குது. எம் ஈக்குவல் டு மூணு, என் ஈக்குவல் டு ரெண்டு. இதையும் நமக்கு வரிசையை சொன்னால் அணி சைஸ் என்னன்னு தெரியணும், அணியை பார்த்து வரிசை எழுத தெரியணும். இப்போ சப்போஸ் அணி வந்து இப்படி இருக்குன்னு வச்சுக்கிறோம், இது உங்களுக்கு தோணும், இப்படி இருந்தால் நான் எப்படி வரிசை எழுதுறது, ஒன்று ரெண்டு மூணுன்னு ஒரு அணி இருக்குது. இப்போ இதனுடைய வரிசை என்ன, இதனுடைய வரிசை வந்து ஒரு நிறை ஒரு கிடைமட்டம் ஒரு ரோ இன்ட்டு ஒரு காலம். எத்தனை காலம் இருக்கு, மூணு காலம் இருக்கு. இதே இது இப்படி இருந்துச்சு அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணுன்னு ஒரு அணி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இதனுடைய வரிசை எப்படி இருக்கும், மூணு கிடைமட்ட வரிசைகள், ஒரு செங்குத்து வரிசை. மூணு இன்ட்டு ஒன்று. இந்த அணி ஒரு ரெண்டு இன்ட்டு மூணு சைஸில் உள்ள அணி. இந்த அணி வந்து மூணு இன்ட்டு ரெண்டு சைஸ் அணி. இந்த அணி ஒன்று இன்ட்டு மூணுங்கிற சைஸ். இது வந்து இந்த அணியோட சைஸையும் அமைப்பையும் குறிக்கும். இந்த அணி மூணு இன்ட்டு ஒன்றுங்கிற. அடுத்தது இந்த அணிகள்ல நிறைய வகைகள் இருக்கு. ஒவ்வொரு மாடலுக்கும் ஒரு ஒரு பேர் இருக்கு. அதெல்லாம் என்னன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நிறை அணி. ஒரு அணியில் ஒரே ஒரு நிறையும் பல நிரல்களும் இருந்தால் அவ்வணி நிறை அணி எனப்படும். ஒரே ஒரு அணி நிறை, ஒரே ஒரு நிறைனா இந்த ஏங்கிற அணி எப்படி இருக்கும்? எக்ஸாம்பிள் அஞ்சு ஆறு ஏழு. இது ஒரு நிறை அணி. ஒரே ஒரு வரிசை தானே இருக்கு கிடைமட்டத்துல. அப்ப இது ஒரு நிறை அணி. இப்ப இன்னொரு அணி எழுதுறேன், நாலு எட்டு. இதுவும் நிறை அணி தான். அப்ப இதுல எத்தனை உறுப்புகள் வரிசையில இருந்தாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு சிங்கிள் வரிசை கிடைமட்டத்துல இருந்துட்டுனாலே அது ஒரு என்ன அணி தான்? நிறை அணி. அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று. இப்போ இதுல நாலு உறுப்புகள் இருக்கு. ஆனா எல்லாமே கிடைவட்டத்துல ஒரே வரிசையில இருக்கிறதுனால இது ஒரு நிறை அணி. அடுத்தது நிரல் அணி. ரெண்டாவது நிரல் அணி அப்படின்னா ஒரே ஒரு நிரலும் நிறைய நிறைகளும் இருக்கலாம். அப்ப இப்ப இந்த அணி எப்படி இருக்கும்? நிரல் அணி அப்படின்னா ஒரே ஒரு நிரல் தான் இருக்கணும். ஒரே ஒரு நிரலும் போது மூணு அஞ்சு எத்தனை நிரல்கள் நிறைகள் வேணாலும் இருக்கலாம். எழுதலாமா? இன்னொரு அணி எப்படி எழுதலாம்? நிரல் அணின்னு சொல்லிட்டாலே செங்குத்தா எழுத ஆரம்பிச்சிடணும். ஒரே ஒரு வரிசை. ஆறு ஏழு, இதுவும் நிரல் அணி தான். இது ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இதுவும் நிரல் அணி தான். இன்னொரு அணி எழுதலாமா? இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? இதுவும் ஒரு நிரல் அணி தான். இப்போ இதுல வரிசை என்ன? இது வந்து மூணு இன்ட்டு ஒன்று, இது ரெண்டு இன்ட்டு ஒன்று, இது நாலு இன்ட்டு ஒன்று அணி, இது வந்து ஒன்று இன்ட்டு ஒன்று. இங்கே அதே மாதிரி என்ன பார்த்தோம்? இங்கே வந்து ஒன்று இன்ட்டு மூணு, ரெண்டு இன் ஒன்று இன்ட்டு ரெண்டு, இங்கே ஒன்று இன்ட்டு நாலு. அப்போ நிறை அணின்னு சொல்லும்போது இந்த மொதல் நம்பர் எல்லாம் ஒன்றா இருக்கும். நிரல் அணின்னு சொல்லும்போது ரெண்டாவது நம்பர் எல்லாம்.
அடுத்தது மூணாவது வகை என்ன அப்படின்னா சதுர அணி. ஒரு அணியின் நிறைகளின் எண்ணிக்கையானது நிரல்களின் எண்ணிக்கைக்கு சமம். எத்தனை நிறை இருக்கோ அத்தனை நிரல் இருக்கணும். அப்போ ஏங்கிறது எப்படி இருக்கும்? ஏ ஈக்குவல் டு செங்குத்துலேயும் கிடைமட்டத்துலேயும் ஒரே எண்ணிக்கையாக இருக்கணும். ரெண்டு மூணு அஞ்சு ஏழு, ரெண்டு வரிசை ரெண்டு வரிசை. அதே மாதிரி பி ஈக்குவல் டு மூணு அஞ்சு ஜீரோ மைனஸ் ஒன்று ரெண்டு ஏழு எட்டு அஞ்சு ஆறு. இதெல்லாம் நான் சும்மா ரேண்டமாக தான் எழுதுறேன். இப்போ இது இது ஒரு ரெண்டுக்கு ரெண்டு அணி, இது ஒரு மூன்றுக்கு மூன்று அணி. இந்த மாதிரி ரெண்டு நம்பரும் சேமாக இருந்தது, மூணுக்கு மூணு நாலுக்கு நாலு. இப்போ இதுவும் என்ன அணி தான்? ஸ்கொயர் அணி தான். இப்படி வந்து இருப்பாங்க ஒன்று கிராஸ் ஒன்று இன்ட்டு ஒன்று, ஒன்றுக்கு ஒன்று சைஸில் உள்ள அணி. இப்போ இந்த மாதிரி சேமாக இருந்தது அப்படின்னா இது வந்து சதுர அணி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது மூலைவிட்ட அணி. நாலாவது மூலைவிட்ட அணி. ஒரு சதுர அணியில் முதன்மை மூலைவிட்டத்திற்கு மேலேயும் கீழேயும் உள்ள அனைத்து உறுப்புகளும் பூஜ்ஜியம் எனில் அந்த அணி மூலைவிட்ட அணி எனப்படும். அதாவது ஒரு அணியில வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதை தான் நம்ம மூலைவிட்டம் அப்படின்னு சொல்றோம். இதை ஒரு மூலைவிட்டம் அப்படின்னு, இதைத்தான் முதன்மை மூலைவிட்டம் அப்படின்னாங்க. பாருங்க, இது ஒரு மூலைவிட்டம், இது ஒரு மூலைவிட்டம். அப்போ ஒரு சதுர அணியா இருந்தா மட்டும்தான் மூலைவிட்டம் இருக்க முடியும். அந்த மூலைவிட்டம் வந்து இந்த இடது பக்கம் ஆரம்பிச்சு வலது பக்கம் நோக்கி போறதை தான் முதன்மை மூலைவிட்டம்பாங்க. ஏன் இப்படி வரையக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்க, இப்படி வரையக்கூடாதா, இது மூலைவிட்டம் இல்லையானா இது முதன்மை மூலைவிட்டம் கிடையாது. இது மூலைவிட்டம் தான், ஆனா முதன்மை மூலைவிட்டம் கிடையாது. இந்த பச்சை கலர்ல கோடு போட்டிருக்கேன் இல்லையா, இதுதான் முதன்மை மூலைவிட்டம். இப்ப சதுர மூலைவிட்ட அணியில என்ன சொல்ல வராங்கன்னா, முதன்மை மூலைவிட்டத்துல நமக்கு வந்து ஆஹ் மூலைவிட்டத்துக்கு மேலேயும் கீழேயும் இருக்கிற உறுப்புகள் எல்லாம் பூஜ்ஜியமா இருக்கணும் அப்படிங்காங்க. அப்ப அது எப்படி இருக்கும்? ஏன்னு ஒரு அணி எடுத்துக்கிடுவோம். ஏங்கிற அணியில ரெண்டு ஜீரோ ஜீரோ ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த முதன்மை மூலைவிட்டத்துல ரெண்டும் ஒன்றும் இருக்கு, மேலே ஜீரோ இருக்கு, கீழே ஜீரோ இருக்கு. இங்க பார்த்தீங்கன்னா தெரியும், இதுல வந்து நமக்கு மூலைவிட்டத்துக்கு மேலேயும் ஜீரோ கீழேயும் ஜீரோ. இதே மாதிரி நான் பின்னு இன்னொரு அணி எழுதி காட்டுறேன். இது சதுர அணிகளை தான் எழுதணும், சாதாரண மற்ற சைஸில் உள்ள அணிகள் இதுக்கு பொருந்தாது. மூணு அஞ்சு ஏழு ரெண்டு ஒன்று ஜீரோ மூணு ரெண்டு அஞ்சு ஆறு இப்படின்னு ஒரு அணி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா மூளை விட்டத்துக்கு மேலே இருக்கிறதும் கீழே இருக்கிறதும் ஜீரோவாக இருக்கிற மாதிரி எழுத போகிறேன். இதுதான் அப்போ இந்த மூளை விட்டம். மூளை விட்டத்துக்கு மேலேயும் கீழேயும் நான் ஜீரோ இருக்கிற மாதிரி எழுத போகிறேன். அப்போ இந்த இடத்துல என்ன வரணும் எனக்கு ஜீரோ, இங்கேயும் ஜீரோ, ஜீரோ ஜீரோ ஜீரோ. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் மூளை விட்டம் மட்டும் என்னவா இருக்கு, ஜீரோவா இருக்கு. மூளை விட்டத்துக்கு மேலேயும் கீழேயும் இருக்க உறுப்புகள் எல்லாம் ஜீரோவா இருக்கு. மூளை விட்டம் மட்டும் நம்பர்ஸ் இருக்கு. சரியா? இதுதான் மூளை விட்ட அணி அப்படின்னு நம்ம கூப்பிடுறோம். அடுத்தது அஞ்சாவது வகை திசையிலி அணி, ஸ்கேலார் மேட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அணி அப்படின்னா இங்கிலீஷ்ல மேட்ரிக்ஸ். ஏன் நம்ம இந்த இங்கிலீஷ் வார்த்தையை சேர்த்து பார்க்குறோம் அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் ஹையர் ஸ்டடீஸ் போகும்போது இது எல்லாமே நீங்கள் இங்கிலீஷில் தான் சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு நம்ம இது ஏற்கனவே படித்தது தான் அப்படின்னாலும் இங்கிலீஷில் பேரை கேட்கும்போது உங்களுக்கு அடையாளம் தெரியாமல் கஷ்டமாக இருக்கும். இங்கிலீஷ் வார்த்தையும் சைட் பை சைட் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். திசையிலி அணி, அணினாலே மேட்ரிக்ஸ், திசையிலி அணினா ஸ்கேலார். ஒரு மூலைவிட்ட அணியில் முதன்மை மூலைவிட்ட உறுப்புகள் அனைத்தும் சமமாக இருப்பின் அந்த அணி திசையிலி எனப்படும். நம்ம ஏற்கனவே பார்த்த மூலைவிட்ட அணி, அதுல அந்த மூலைவிட்டத்துல இப்போ நம்ம முந்தினதுல மூலைவிட்டத்துல வேற வேற மூணு ஒன்று ஆறு ரெண்டு ஒண்ணுன்னு வேற வேற நம்பர்ஸ் இருந்தது. அதுக்கு பதிலாக அந்த மூலைவிட்டத்துல இருக்க நம்பர்லாம் சேம் நம்பரா இருந்தது அப்படின்னா அதை ஒரு மூலைவிட்ட திசையிலி அணி அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஏன்னு ஒரு அணி எழுதுவோம். ஏ ஈக்குவல் டு ரெண்டு ஜீரோ ஜீரோ ரெண்டு. இப்போ இது ஒரு சதுர அணி, இது ஒரு ரெண்டுக்கு ரெண்டு அணி, இது ஒரு மூலைவிட்ட அணி. இந்த மூலைவிட்ட அணியிலேயே இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா மூலைவிட்டத்துல இருக்க நம்பர் பூராவுமே ரெண்டு இல்லையா? அப்ப இது ஒரு திசையிலி அணி. இப்ப பின்னு ஒரு அணி எழுதுவோம். அஞ்சு ஜீரோ ஜீரோ அஞ்சு, இது ஒரு திசையிலி அணி. மூணு ஜீரோ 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 மூணு ஜீரோ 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 மூணு, இது ஒரு திசையிலி அணி. மூளை விட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். இதில் மூளை விட்டம் ரெண்டு இருக்கு, இதில் மூளை விட்டம் அஞ்சு இருக்கு, இதில் மூளை விட்டம் மூணு இருக்கு. சரியா? அடுத்தது ஆறாவது டைப் சமணி அணி அல்லது அலகு அணி. ஒரு சதுர அணியில் முதன்மை மூலைவிட்ட உறுப்புகள் ஒவ்வொன்றும் இதுல ஒவ்வொன்றும் ஒன்று ஆகும். இதில் வந்து நம்ம என்ன போடணும் அப்படின்னா ஒன்று ஒன்று ஆகவும் மற்ற உறுப்புகள் அனைத்தும் பூஜ்ஜியம் எனில் அந்த அணி சமணி அணி எனப்படும். அதாவது ஏ ஈக்குவல் டு ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்று, இது ஒரு சமணி அணி. பி ஈக்குவல் டு ஒன்று zero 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 zero, sorry நடுவில் ஒன்று வரணும்ல, ஜீரோ ஒன்று ஜீரோ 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 ஒன்று. இந்த மாதிரி இருக்கிற அணிகளை தான் என்னன்னு கூப்பிட்றாங்கன்னா அலகு அணி அல்லது சமணி அணி அப்படின்னு சொல்றாங்க. மூலை விட்டத்துல ஒன்று மட்டும் இருக்கும், மேலையும் கீழையும் மூலை விட்டத்துக்கு மேல் பகுதியும் மூலை விட்டத்துக்கு கீழ் பகுதியும் ஜீரோஸ் தான் இருக்கும். இதை வந்து சமணி அணி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பார்ப்போம் பூஜ்ஜிய அணி. பூஜ்ஜிய அணினா ஒரு அணியில் உள்ள அனைத்து உறுப்புகளும் பூஜ்ஜியம் எனில் அந்த அணி பூஜ்ஜிய அணி அல்லது வெற்று அணி எனப்படும். அப்ப எல்லா உறுப்புகளும் ஜீரோவா இருக்கணும். எப்படி இருக்கும்? Zero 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 zero. இது சதுர அணியாக தான் இருக்கணும் அவசியம் இல்லை. Zero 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 C equal to zero zero, இப்படி எப்படி வேணாலும் இருக்கலாம். இப்படி இருந்தது அப்படின்னா D equal to zero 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 இப்படி கூட இருக்கலாம். இந்த மாதிரி எந்த சைஸில் வேணாலும் இருக்கலாம். இதுக்கு சதுர அணி அவசியம் இல்லை. எந்த சைஸில் இருந்தாலும் எல்லா உறுப்பும் ஜீரோவாக இருந்ததுன்னா அதை ஜீரோ அணி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது நிறை நிரல் மாற்று அணி, டிரான்ஸ்போஸ் ஆஃப் அ மேட்ரிக்ஸ். இது நிரல் நிறை மாற்று அணின்னா ஏ என்ற அணியின் நிறைகளை நிரல்களாகவும் நிரல்களை நிறைகளாகவும் மாற்ற கிடைக்கும் அணியை நிரல் நிறை நிரல் மாற்று அணி அப்படின்னு கூப்பிடுறாங்க. இது இப்படியே நம்ம சொல்லிட்டு இருக்க மாட்டோம். ஷார்ட்டா ஏக்கு மேல இந்த குட்டியா டீ போட்டு எழுதியிருக்காங்க இல்லையா, ஏ டிரான்ஸ்போஸ், ஏக்கு மேல டீ போட்டு ஏ டிரான்ஸ்போஸ் அப்படின்னு சொல்லியிருப்போம். அதனால ஃபுல் நேமும் எப்பவும் சொல்ல மாட்டோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எழுதுவோம், ஏ ஈக்குவல் டு ரெண்டு அஞ்சு ஆறு மூணு எட்டு ஏழுன்னு ஒரு அணி இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். இப்போ ஏ டிரான்ஸ்போஸ் ஆனது, அதாவது நிரல் நிறை மாற்று எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த ரெண்டு அஞ்சு ஆறு கிடைமட்டத்தில் இருந்ததுல இந்த ரெண்டு அஞ்சு ஆறு அப்படியே எடுத்து செங்குத்தா எழுதிடும், கிடைமட்டத்தை செங்குத்து. அடுத்த வருஷம் என்னது? மூணு எட்டு, கிடைமட்டத்தை செங்குத்தா மாற்றி எழுது. இதுதான் ஏ டிரான்ஸ்போஸ். இப்போ பின்னு ஒரு அணி எழுதுவோம், அதுக்கு டிரான்ஸ்போஸ் எழுதி பார்ப்போம். இப்போ பி வந்து அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்துன்னு ஒரு அணி இருக்குன்னு வச்சுக்கிடுவோம்.
இப்போ பிக்கு டிரான்ஸ்போஸ் எப்படி இருக்கும்? அஞ்சு எட்டு முதல் வரிசை. இப்போ முதல் வரிசையை நான் செங்குத்தாக எழுதுறேன், அஞ்சு எட்டு கிடைமட்டத்தில் இருக்கு. அடுத்த வரிசை ஆறு ஒன்பது, அதுக்கு அடுத்த வரிசை ஏழு பத்து. கிடைமட்டமாக இருந்ததை தூக்கி செங்குத்தாக எழுதிட்டேன். இது பி டிரான்ஸ்போஸ். இதுதான் நம்ம டிரான்ஸ்போஸ் எழுதுவோம். சதுர அணிகளுக்கு எழுதும்போது சைஸ் மாறாது. இப்போ நீங்கள் இதில் பார்த்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்போஸ் எழுதும்போது என்ன நடந்திருக்குன்னு பாருங்க. ஏ வந்து ஏ வந்து என்ன சைஸ்? ரெண்டுக்கு மூணு, ரெண்டு இன்ட்டு மூணு. அதே ஏ டிரான்ஸ்போஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க, மூணு இன்ட்டு ரெண்டாக மாறிட்டு. இங்கே இது வந்து மூணு இன்ட்டு ரெண்டாக இருந்தது பி, டிரான்ஸ்போஸ் எழுதினோடனே ரெண்டு இன்ட்டு மூணாக மாறிடுச்சு. சதுர அணிகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன நடக்கும்? சதுர அணினா ரெண்டு நாலு எட்டு ரெண்டு இப்படி ஒரு அணி இருந்துச்சுன்னா இதுக்கு சி டிரான்ஸ்போஸ் எழுதுனோன்னா என்ன வரும்? மொதல் வரிசை ரெண்டு நாலு செங்குத்தாக எழுதிட்டேன், ரெண்டாவது வரிசை எட்டு ரெண்டை செங்குத்தாக எழுதிட்டேன். இப்போ இதுவும் ரெண்டு கிராஸ் ரெண்டு, ரெண்டு இன்ட்டு ரெண்டு அணி தான், இதுவும் ரெண்டு இன்ட்டு ரெண்டு தான், இதுவும் ரெண்டு இன்ட்டு ரெண்டு தான். வரிசை சேமாக இருந்தாலும் அணிகள் வேற வேறையாக மாறி. இந்த இடத்துல மொதல் இடத்துல ரெண்டு இருக்கு, இந்த இடத்துல ரெண்டாவது இடத்துல என்ன இருக்கு? இங்கே நாலு இருக்கு, இங்கே எட்டு இருக்கு. அப்போ இது ரெண்டு வெவ்வேறு அணிகள். அதனால் ஒரு அணியும் அதோடைய டிரான்ஸ்போஸும் ஒரே மாதிரி இருக்காது, வெவ்வேறு அணிகளாக மாறி. அடுத்தது ஒன்பது, முக்கோண அணி. ஒரு சதுர அணியில் மூணு முதன்மை மூலை விட்டத்திற்கு மேலே உள்ள உறுப்புகள் அனைத்தும் பூஜ்ஜியம்னா கீழ் முக்கோணம். மூலை விட்டத்திற்கு கீழ் உள்ள உறுப்புகள்லாம் பூஜ்ஜியம் இருந்ததுன்னா மேல் முக்கோணம். அதாவது இப்போ ஏன்னு ஒரு அணி இருக்கு, முதன்மை மூலை விட்டத்திற்கு மேலே உள்ள உறுப்புகள் அனைத்தும் பூஜ்ஜியமா இருக்கும். இப்போ ரெண்டு ஜீரோ ஜீரோ ஒன்று அஞ்சு ஜீரோ மூணு நாலு ஜீரோ. இப்போ இப்படி ஒரு அணி இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா முதன்மை மூலை விட்டம் எது? இதுதான் முதன்மை மூலை விட்டம். இந்த முதன்மை மூலை விட்டத்திற்கு மேலே இருக்கிற உறுப்புகள் எல்லாம் ஜீரோ, மேலே உள்ள உறுப்புகள் அனைத்தும் பூஜ்ஜியம் எனில் இது வந்து கீழ் முக்கோண அணி, கீழ் கீழ் முக்கோண அணி. இதே இது இந்த பி வந்து இந்த அணி வந்து இப்படி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க.
ரெண்டு ஒன்று அஞ்சு ஜீரோ ஆறு ஏழு ஜீரோ ஜீரோ மூணு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முதன்மை மூலை விட்டம் இங்கே இருக்குது. இந்த மூலை விட்டத்திற்கு கீழே உள்ள உறுப்புகள் எல்லாம் பூஜ்ஜியமாக இருக்கு. நம்பர்ஸ் வந்து மூலை விட்டத்துக்கு மேலே இருக்கு. நம்பர்ஸ் மேலே இருந்ததுன்னா மேல் கோணம், நம்பர்ஸ் கீழே இருந்ததுன்னா கீழ் முக்கோணம். நீங்கள் வந்து மேல் முக்கோணமா கீழ் முக்கோணமான்னு குழம்பக்கூடாது. நம்பர்ஸ் எந்த சைடு இருக்குன்னு தான் பார்க்கணும். ஜீரோ எங்கே இருக்குன்னு பார்க்கக்கூடாது. மேல் முக்கோண கீழ் முக்கோண அணியில கீழே நம்பர்ஸ் இருக்கும், மேல் முக்கோண அணியில மேலே நம்பர்ஸ் இருக்கும். கீழ் முக்கோணம்னா கீழே நம்பர்ஸும் மீதி எல்லாம் ஜீரோ, மேல் முக்கோணம்னா மேலே நம்பர்ஸும் மீதி எல்லாம் ஜீரோவும். இந்த மாதிரி இருந்ததுன்னா இதை வந்து நம்ம மேல் முக்கோண அணி அல்லது கீழ் முக்கோண அணி அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு சதுர அணியில தான் நம்ம எழுத முடியும், சதுர அணி அல்லாத எழுத முடியாது. இப்போ ரெண்டுக்கு ரெண்டு வரிசையில எழுதணும் அப்படின்னா பாருங்க, ரெண்டுக்கு ரெண்டு வரிசையில எழுதி காட்டுறேன். ஏ ஈக்குவல் டு அஞ்சு, கீழ் முக்கோணம்னா கீழே நம்பர்ஸ் இருக்கணும், அஞ்சு ஆறு ஏழு, மேலே மட்டும் ஜீரோ, மேல் முக்கோணம். இப்போ கீழ் முக்கோணத்தில் நம்பர்ஸ் இருக்கு. அதே மாதிரி அஞ்சு ஏழு ஜீரோ ஆறு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கீழ் முக்கோணத்தில் மேல் முக்கோணத்தில் நம்பர்ஸ் இருக்கு. கீழ் முக்கோணத்தில் நம்பர் இருந்தால் கீழ் முக்கோண அணி, மேல் முக்கோணத்தில் நம்பர்ஸ் இருந்தது அப்படின்னா மேல் முக்கோண. அடுத்தது இன்னும் ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் பார்த்துருவோம். சம அணிகள். ஏ அணிகள் ஏ மற்றும் பி ஆகியவற்றில் வரிசைகள் மற்றும் ஏயில் உள்ள ஒவ்வொரு உறுப்பும் பியில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் சமம் எனில் ஏயும் பியும் சமம். அப்போ வரிசையும் சேமா இருக்கணும், உறுப்புகளும் சேமா இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா அதை வந்து நம்ம என்னன்னு கூப்பிடுறோம், சம அணிகள். இப்போ ஏன்னு ஒரு அணி இருக்கு அப்படின்னா ரெண்டு மூணு அஞ்சு ஒன்று ஜீரோ ஏழுன்னு ஒரு அணி இருந்ததுன்னா இதுக்கு சமமாக பின்னு ஒரு அணி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுலேயும் கண்டிப்பாக ரெண்டு மூணு அஞ்சு இருக்கணும், ஒன்று ஜீரோ ஏழு இருக்கணும். ஒன்றாவது உறுப்பு ஒன்றாவது உறுப்பு சமமாக இருக்கணும். இப்போ இந்த இந்த உறுப்புகளை எப்படி கூப்பிடுவாங்க? இந்த ரெண்டை வந்து ஏழு இருக்கிற ரெண்டை வந்து எப்படி கூப்பிடு இருக்கு, சம அணிகள் சொல்றாங்க. அடுத்தது எதிரணி, the negative of a matrix. எதிரணி அப்படின்னு எதை கூப்பிடுறாங்க அப்படின்னா, இப்போ ஏன்னு ஒரு அணி இருக்கு, ரெண்டு நாலு அஞ்சு ஏழு மூணு மைனஸ் ரெண்டு அப்படின்னு ஒரு அணி இருக்குன்னா பிங்கிற அணி எப்படி இருக்கணும்? சாரி, பின்னு சொல்கிறத விட மைனஸ் ஏ ஆனது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மைனஸ் ஏயை தான் எதிரணின்னு சொல்கிறாங்க. மைனஸ் ஏ ஆனது எப்படி இருக்கும் அப்படின்னா ரெண்டு மைனஸ் ரெண்டாயிரம், நாலு மைனஸ் நாலாயிரம், மூணு மைனஸ் மூணாயிரம், அஞ்சு மைனஸ் அஞ்சாயிரம், ஏழு மைனஸ் ஏழு, மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டாயிரம். அப்படியே சைனை மாற்றி எழுதணும். இப்போ ஏக்கு எதிரணி வந்து ஒவ்வொரு உறுப்புக்கும் சைனை மாற்றி எழுதணும். ப்ளஸ்னா மைனஸ், மைனஸ்னா ப்ளஸ் அப்படின்னு மாற்றி எழுதுனா இதை வந்து நம்ம எதிரணி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த மாதிரி அணிகள்னா என்ன, அதனுடைய அடிப்படை பண்புகள், வகைகள் எல்லாம் தெரிஞ்சிருந்ததுன்னா அணிகளில் வர்ற கணக்கெல்லாம் நம்ம சிரமம் இல்லாமல் ஈஸியாக செய்யலாம். Thank you children.